சங்கீதம் இருபதிலே நாம் வாசித்தபடி இரண்டு விதமான மனுஷர்களை குறித்து வாசிக்கிறோம். அந்த இரண்டு விதமான மனுஷருடைய செய்கைகளை குறித்து வாசிக்கிறோம். அந்த இரண்டு விதமான செய்கைகளுக்கு எதிர்மறையான வினையையும் கூட நாம் இங்கு பார்க்கிறோம். வசனம் ஏழை பார்ப்போம். முதலாவது மனிதர்கள் சிலர் ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறவர்கள். அப்படி என்றால் இந்த உலகத்தின் காரியங்கள், தங்களுக்கு உண்டான சுய பலத்தையும் தங்களுக்கு உண்டான படிப்பு, தங்களுக்கு உண்டான செல்வாக்கு, இப்படி தங்களுக்கு உண்டான காரியங்களை மட்டுமே பெருமை பாராட்டுகிற ஒரு மனிதர் கூட்டத்தை பார்க்கிறோம். இரண்டாவது கூட்டத்தார் கர்த்தருடைய நாமத்தை மட்டுமே மேன்மை பாராட்டுகிறவர்களை பார்க்கிறோம். இந்த இரண்டு கூட்டத்தாருக்கும் இரண்டு விதமான வித்தியாசங்கள் உண்டு. அவர்கள் இந்த உலகத்திற்கேற்ற காரியத்திலே மேன்மை பாராட்டிக் கொள்கிறார்கள். இரண்டாவது கூட்டத்தார் ஆவிக்குரிய ரீதியிலே கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்டுகிறதை நாம் இங்கு பார்க்கிறோம். அவர்களுடைய முடிவு என்ன? எட்டாவது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, அவர்கள் முறிந்து விழுந்தார்கள். யார் முறிந்து விழுந்தார்கள்? அதாவது தங்களுடைய சுய பலத்தையும் சுய சக்தியையும் சுய காரியங்களிலே நம்பிக்கை உள்ளவர்களாய் அவைகளை குறித்து மேன்மை பாராட்டுகிறவர்கள் முறிந்து விழுந்தார்கள் என்று நாங்கள் பார்க்கிறோம். எப்படி முறிந்து விழுந்தார்கள்? தங்களுக்கு ஆபத்து நேரிடும் பொழுது அந்த ஆபத்திலே அவர்களுடைய தாங்கள் மேன்மை பாராட்டின காரியம் அவர்களுக்கு என்ன பண்ணவில்லை, உதவி செய்யவில்லை. அந்த உதவி செய்யாததுனால என்ன பண்ணாங்க, அவங்க முறிந்து விழுந்தார்கள் என்று நாங்கள் பார்க்கிறோம். அடுத்தது, நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். இங்கே நாங்கள் யார்? ஏழாவது வசனத்துல பாருங்க, யார் கர்த்தருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டினார்களோ அவங்க என்ன பண்ணாங்களா, எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறார். ஆபத்து நேரிடும் பொழுது என்ன பண்றாரு? கர்த்தரை சார்ந்தவர்கள், கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்தவர்கள், கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்டினவர்கள் எப்படி இருப்பாங்களா, எழுந்து நிமிர்ந்து நிற்கிறார்கள். ஒன்னாவது வசனத்தை பார்க்கிறோம். ஆபத்து நாளில் கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக, யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாக இருப்பதாக. யாருக்கு ஜெபத்தை கேட்பாரு? யாருக்கு அவருடைய நாமம் அடைக்கலமா இருக்கும்? யாரு கர்த்தருடைய நாமத்தை பற்றி கொண்டிருக்கிறாங்களோ, யாரு கர்த்தருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுகிறாங்களோ, யாரு கர்த்தருடைய நாமத்தை சார்ந்திருக்கிறாங்களோ அவர்களுக்கு தான் கர்த்தர் என்ன பண்ணுவாரு? அவருடைய ஜெபத்தை தான் ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? கேட்பார். எப்போ? ஆபத்து நேரிடும் பொழுது. அந்த ஆபத்தின் நாட்களிலே கர்த்தர் என்ன பண்ணுவார்? அவருடைய ஜெபத்தை கேட்பார். ஜெபத்தை கேட்டு அவர்களுக்கு எப்படி இருப்பாரு? உயர்ந்த அடைக்கலமா இருப்பார் இல்லையா? பாருங்க, கர்த்தரை சார்ந்திருக்கிறவங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம் பாருங்க. ஆபத்து நாள் என்ன பண்ணுவார்? ஜெபத்தை கேட்பார். ரெண்டாவது, அவர் நம்ம எப்படி இருப்பார்? உயர்ந்த அடைக்கலமாக இருப்பார். பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து என்ன பண்ணுவாரு? ஒத்தாசை அனுப்புவார். நமக்கு உதவி தேவைப்படும் பொழுது நம்ம என்ன பண்ணுவாரு? பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து ஒத்தாசையை அனுப்புவாரு. எங்கிருந்து நம்மை ஆசீர்வதிப்பாராம்? சீயோனிலிருந்து நம்மை ஆசீர்வதிப்பார். மூன்றாவது வசனம், செலுத்துகிற காணிக்கை என்ன பண்ணுவாரு? எப்படி கர்த்தர் ஆபேலையும் அவன் காணிக்கையும் அங்கீகரித்தது போல நம்மையும் என்ன பண்ணுவாரு? அவரை சார்ந்திருக்கும் பொழுது நம்முடைய காணிக்கைகளையும் நம்முடைய சர்வாங்க தகன பலியும் கூட என்ன பண்ணுவார்? அன்பாக அவர் ஏற்று கொள்ளுவார். நாலாவது வசனம், அடுத்த காரியம் என்ன பண்ணுவாராம்? மன விருப்பத்தின்படி நமக்கு தந்தருளி ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. நம்முடைய ஆலோசனைகளை என்ன பண்ணுவார்? அவர் நிறைவேற்றுவார். எப்போ? நாம் கர்த்தரையே சார்ந்திருக்கும் பொழுது, அவர் நாமத்தையே மேன்மை பாராட்டும் பொழுது, அவர் நாமத்தை பற்றி கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் என்ன பண்ணுவாரு? நம்முடைய மன விருப்பங்களை நிறைவேற்றுகிற தேவனாக இருக்கிறார். நமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுகிற தேவனாக இருக்கிறார். நாங்கள் உமது ரட்சிப்பினால் மகிழ்ந்து எங்கள் தேவனுடைய நாமத்திலே கொடியேற்றுவோம். உமது வேண்டுதலை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக. சோ கர்த்தர் என்ன பண்றாரு? நாம் அவரை முழுமையாக சார்ந்திருக்கும் பொழுது இந்த காரியம், இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் நம்ம மேல் வந்து வாய்க்கும்படியாக என்ன பண்றாரு? செய்யறாரு. நாம் எழுந்து நிமிர்ந்து நிற்கும்படி நம்முடைய ஆபத்து நாட்களை என்ன பண்றாரு? ஜெபத்தை கேட்கிறார். ஒன்னாவது காரியம். ரெண்டாவது, அவர் நமக்கு எப்படி இருக்கிறார்? உயர்ந்த அடைக்கலமா இருக்கிறார். மூணாவது, பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து நமக்கு ஒத்தாசை அனுப்புறாரு. சியோனிலிருந்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். நம்முடைய காணிக்கைகளையும் தசம பாகங்களையும் என்ன பண்றாரு? தகன பலிகளை எல்லாம் அவர் ஏற்றுக்கொள்கிறார். நம்முடைய மன விருப்பத்தின்படி நமக்கு அருளுகிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய ஆலோசனைகளை என்ன பண்றார்? அவரு நிறைவேற்றுகிற தேவனாக இருக்கிறார். ஆறாவது வசனம், தாம் அபிஷேகம் பண்ணினவர் என்ன பண்றார்? அவரு ரட்சிக்கிற தேவனாய் இருக்கிறார். வலது கரம் செய்யும் ரட்சிப்பின் வல்லமையை காண்பித்து தமது பரிசுத்த வானத்திலிருந்து அவருடைய ஜெபத்தை கேட்பார். ஹல்லேலூயா. கர்த்தர் என்ன பண்ணுவாரு? நாம் அவரை சார்ந்திருக்கும் பொழுது, நாம் அவரை பற்றி கொண்டிருக்கும் பொழுது, அவர் நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டும் பொழுது, நாம் அவர் மேல் அன்பாக இருக்கும் பொழுது என்ன பண்ணுவார்? பரிசுத்த வானத்திலிருந்து நம்முடைய ஜெபத்தை அவர் கேட்பார். கேட்டு என்ன பண்ணுவார்? நம்மளை எழுந்து நிமிர்ந்து நிற்கும்படியாக அவர் செய்வார். நாம் நூறு சதவீதம் நூறு சதவீதம் என்ன பண்ணணும்? ஆண்டவரை பற்றி கொண்டிருக்கணும். அப்பதான் ஆண்டவர் என்ன பண்ணுவார்? சீயோனிலிருந்து என்ன பண்ணுவார்? நமக்கு ஒத்தாசையை அனுப்புவார். ரொம்ப அழகா எழுதப்படுது ஏழாவது வசனம், சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகள் குறித்து என்ன பண்றாங்க? மேன்மை பாராட்டுகிறாங்க. அப்ப மேன்மை பாராட்டுறவங்க என்ன பண்ணாங்க? முறிந்து விழுந்துட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு உதவி செய்வார் இல்லை. ஏன்னா அவங்க நம்பிக்கை என்னாச்சு? உதவி செய்யறதற்கு வல்லமை உள்ளதாக இல்லை. தாங்க நம்பின காரியங்கள் என்ன பண்ணல? அவங்களுக்கு கை கொடுக்கல. அதனால என்ன பண்ணாங்க? அவங்க விழுந்தாங்க. இதுதான் நம்ம பார்க்கிறோம். பார்வோனுடைய சேனை இஸ்ரவேல் ஜனங்களை பின்தொடரும் பொழுது அவங்க என்ன பண்ணாங்க? அந்த சிவந்த சமுத்திரத்துல மடிந்து விழுந்தாங்க. என்ன பண்ண முடியல? அவங்க ரதங்களோ குதிரையோ அவங்க இஸ்ரவேல் ஜனங்களை பின்தொடர்ந்து போன சேனை என்ன பண்ண முடியல? அவங்களால அவங்களே காப்பாத்தி கொள்ள முடியல. மொத்தமா என்ன பண்ணாங்க? செங்கடலில் அழிந்து மாண்டு போனார்கள். அதை தான் இங்க பார்க்கிறோம். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள். விழுந்துட்டாங்க, அவ்வளவுதான். திரும்பி எழுந்திருக்கவே இல்லை. ஆனா கர்த்தருடைய பிள்ளைகள், அவருடைய நாமத்தை பற்றி கொண்டிருக்கிற பிள்ளைகள் என்ன பண்ணாங்க? எழுந்து நிமிர்ந்து நிற்கும்படியாக கர்த்தரே செய்தார். ஒன்பதாவது வசனம், கர்த்தாவே ரட்சியும், நாங்கள் கூப்பிடுகிற நாளிலே ராஜா எங்களுக்கு செவி கொடுப்பாராக. சோ கர்த்தர் என்ன பண்ணுவார்? நிச்சயமாக நாம் அவரை பற்றி கொண்டிருக்கும் பொழுது, அவர் மேல் நம்பிக்கையா இருக்கும் பொழுது நம்முடைய கூப்பிடுதலுக்கு அவர் செவி கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையில ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.